ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TNPSC Group 4 2018க்கான second phase counselling analysis பார்க்க போகிறோம். ஸோ அனாலிசிஸ் அப்படின்னா இது என்னுடைய ஒரு அனாலிசிஸ்ங்க இது. ஸோ இதுக்கு முன்னாடி ஒரு அனாலிசிஸ் பண்ணியிருந்தேன், அது கரெக்டாக வந்து ஒர்க் அவுட் ஆச்சு. அதாவது Group 4 Group 2A 2019 வருமா வராதா அப்படின்ட்டு ப்ரீவியஸ் டேட்டா வச்சு போட்டிருந்தேன். அந்த அனாலிசிஸ் அதுக்கேற்ற மாதிரியே வந்திருந்தது. இது நடக்குமான்னு தெரியல, பட் இருந்தாலும் இந்த ப்ரீவியஸ் டேட்டா வச்சு ஒரு அனாலிசிஸ் போட்டோம் அப்படின்னா அது நடக்குது நடக்கலை, பட் சம்திங் நமக்கு ஒரு பார்க்கறதுக்கு ஓகே இந்த மாதிரி நடந்திருக்கா, இவ்வளோ டைம் கிடச்சி நடத்திருக்காங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிய வரும். ஸோ அதனால் நான் இந்த வீடியோவில் என்ன பண்ணியிருக்கேன்னா, ப்ரீவியஸ் டேட்டா வச்சு 1 இயர் கொஷின் பேப்பர் 2014 நடந்த Group 4 இந்த எக்ஸாமினேஷன் வச்சு அதுக்கு எப்போ செகண்ட் ஃபேஸ் கவுன்சிலிங் கண்டக்ட் பண்ணாங்க, இப்போ 2018 நடந்ததுக்கு எப்போ செகண்ட் ஃபேஸ் கவுன்சிலிங் கண்டக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது 2014 டேட்டா படி அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ டிசம்பர் 2014 Group 4 examination TNPSC நடத்தின Group 4 examination வந்து டிசம்பர் 2014 கண்டக்ட் பண்ணாங்கங்க. கரெக்டாக டிசம்பர் 2014 1 இயர் 8 மந்த்தில் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஃபேஸ் கவுன்சிலிங் கண்டக்ட் பண்ணாங்க. அதாவது டிசம்பர் 2014 டிசம்பர் 2015 வரைக்கும் ஒரு வருஷம். அதுக்கப்புறம் January, February, March, April, May, June, July, August 2016 பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் 8 மாதம் ஆயிருக்கு. ஸோ இந்த எக்ஸாம் நடந்த ஒரு வருஷம் 8 மாதத்தில் தான் வந்து செகண்ட் ஃபேஸ் கவுன்சிலிங்கை கண்டக்ட் பண்ணாங்க. ஸோ அந்த விதத்தில் இப்போ நம்ம பிப்ரவரி 2018 நடந்த Group 4 எக்ஸாமினேஷனுக்கு அதே 1 இயர் 8 மந்த் வச்சேன்னு வச்சுக்கோங்களேன். பிப்ரவரி 2018 பிப்ரவரி 2019 வரைக்கும் ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஓகேங்களா? இப்போ March, April, May, June, July, August, September, October. ஓகேங்களா? ஸோ இந்த 1 இயர் 8 மந்த்தை வந்து நீங்கள் கணக்கு பண்ணீங்க அப்படின்னா அக்டோபர் 2019 தான் வந்து வருது. ஸோ டிசம்பர் 2014 Group 4 கூட நம்ம கம்பேர் பண்ணும்பொழுது 1 இயர் 8 மந்த் கழிச்சு, அதாவது ஆகஸ்ட் 2016 செகண்ட் ஃபேஸ் கவுன்சிலிங் கண்டக்ட் பண்ணாங்க. நிறைய பேருக்கு வந்து போஸ்டிங் அப்பயே வாங்கிட்டு போயிட்டாங்க. ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்பொழுது பிப்ரவரி 2018 நடந்த Group 4க்கு 1 இயர் 8 மந்த் கழிச்சு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 2019. ஸோ இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிறது என்ன மாதம்? இது மார்ச். ஓகேங்களா? ஸோ அப்போது April, May, June, July, August, September, October ஒரு 7 மந்த் இருக்குது. ஸோ அந்த டேட்டா ப்ரீவியஸ் டேட்டா படி பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 6 மாதம் 7 மாதம் எக்ஸாக்டாக ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து ப்ரீவியஸ் டேட்டா. இந்த அப்டேஷன் எப்போ வேணாலும் கொடுக்கலாம், நெக்ஸ்ட் வீக் கொடுக்கலாம், நெக்ஸ்ட் மந்த் கொடுக்கலாம், இல்லை 2 மந்த்ஸ் கழிச்சு கொடுக்கலாம், எப்போ வேணாலும் கொடுக்கலாம். ஆனால் டைம் இன்னும் மேக்ஸிமம் வந்து அக்டோபர் வரைக்கும் இருக்குது இந்த 1 இயர் 8 மந்த் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ்க்கு. ஓகேங்களா? ஸோ கேண்டிடேட்ஸ் வெயிட் பண்ணி பாருங்கள். இந்த ப்ரீவியஸ் டேட்டா அனாலிசிஸ் தான் இது. ஸோ நமக்கு தெரிய வேண்டியது என்னென்னா, நிறையா வேகன்சிஸ் இருக்குங்க குரூப் 4 செகண்ட் ஃபேஸ் கவுன்சிலிங்க்கு. ஸோ நீங்கள் கவலைப்பட வேண்டாம், ஏகப்பட்ட வேகன்சிஸ் வந்து ஹோல்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ கன்ஃபார்மாக கொஞ்சம் மாதம் மட்டும் வெயிட் பண்ணி பாருங்கள், அப்டேட்ஸ் எது வேணாலும் கிடைக்கலாம். பட் இந்த அக்டோபரை தாண்டாது அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்து, அவ்வளோதான். ஏன்னா அந்த 2014 வந்து அப்படி தான் பண்ணியிருக்காங்க. கரெக்டாக 1 இயர் 8 மந்த்து கழித்து கூப்பிட்ருக்காங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. மறந்துட்டேன், விட்டுட்டேன், கூப்பிட மாட்டாங்க, ஒரு வருஷம் ஆயிடுச்சு, அவ்வளோதான், இதுக்கு மேலே பார்க்கறது வேஸ்ட்டு அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா செகண்ட் ஃபேஸ் கவுன்சிலிங்கில் உங்கள் பேர் இருந்தாலும் பிரயோஜனமே கிடையாது. அதுக்கப்புறம் அந்த நியூஸ் உங்களுக்கு தெரிய வந்து உங்கள் பேர் அதில் இருந்து நீங்கள் மிஸ் பண்ணிட்டுன்னு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை மாதிரி ஒரு என்ன சொல்கிறது, எதுவும் சொல்ல விரும்பலை. ஸோ நீங்கள் தயவு செய்து ஒரு ஒரு நாளும் தயவு செய்து பாருங்கள் வெப்சைட்டை. அண்ட் எந்த யூடியூப் சேனல்னால் பாருங்கள், எந்த ட்விட்டர் ஆகட்டும், எதுவாகட்டும், எந்த சோஷியல் மீடியா ஆகட்டும், சோஷியல் நெட்வொர்க் ஆகட்டும், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கிட்டே இருங்க. சப்போஸ் உங்களுக்கு சீக்கிரமாக தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், டிஎன்பிஎஸ்சி சைட்டில் வந்து இந்த செகண்ட் ஃபேஸ் கவுன்சிலிங்க்கு அப்டேட் கொடுத்துருக்காங்கன்னு தெரிஞ்சதுன்னா தயவு செய்து தெரியப்படுத்துங்க. தெரியப்படுத்துனீங்கன்னா நான் எல்லாருக்கும் தெரியப்படுத்துகிறேன். ஓகேங்களா? ஸோ யார் முன்னாடி பார்க்குறாங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். ஸோ ஏன்னா இதெல்லாம் வந்து டைம்லாம் ரொம்பலாம் கொடுக்க மாட்டாங்க. இப்போ செகண்ட் ஃபேஸ் கவுன்சிலிங் கண்டக்ட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு ஒரு 2 மாதம் கேப்பு தரேன் அப்படிலாம் கொடுக்க மாட்டாங்க. இன்றைக்கி இது பண்ணுறாங்கன்னா அடுத்த 10 days 15 days இந்த மாதிரி டக்கு டக்கு டக்குன்னு ப்ராசஸ் போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அண்ட் இது வந்து வெளிப்படையாக எல்லாருக்குமே தெரியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாருக்குமேலாம் தெரியாது. கேண்டிடேட்ஸ் அவங்க அக்கறையை கொண்டு பார்த்துக்கிட்டு இருந்தால் மட்டும்தான் தெரியுமே தவிர மற்றபடி எதுவுமே தெரியாது. ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தூரம் வெயிட் பண்ணிட்டீங்க, இன்னமும் வெயிட் பண்ணுங்கள். இன்னும் 7 மாதம் கிடையாதுங்க, இன்னும் ஒரு வருஷம் ஆனாலும் சரி தான், 1.5 வருஷம் ஆனாலும் சரி தான். நீங்கள் அடுத்தடுத்த எக்ஸாமுக்கு படிச்சுக்கிட்டு இருங்க, அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். பட் இதையும் மிஸ் பண்ணிடாதீங்க, ரெகுலராக செக் பண்ணிக்கிட்டு இருங்க. ரெகுலராக செக் பண்ணுறதுல எந்த தப்புமே கிடையாது. இன்னைய வரைக்கும் டிஆர்பி பாலிடெக்னிக் அந்த எக்ஸாம் எழுதின கேண்டிடேட்ஸ் எல்லாருமே ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் இன்னமும் டிஆர்பி அஃபிஷியல் வெப்சைட்டை செக் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இன்னமும் நெக்ஸ்ட்டு அந்த எக்ஸாம் ஒரு ஊழல் நடந்தது தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன், 1 இயருக்கு மேலே ஆயிடுச்சு. பட் ஸ்டில் அந்த எக்ஸாமினேஷனை பற்றின கமெண்ட்ஸ் இன்னும் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இன்னும் கேண்டிடேட்ஸ்லாம் வந்து போயிட்டு வெப்சைட்டை பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. காரணம் என்னென்னா, செலக்ட் ஆகிட்டோமே நம்ம சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இதுக்கு எப்படின்னா நம்மளுக்கு வேலை கிடச்சிடாதா அப்படிங்கிற நம்பிக்கையில் ஒரு பக்கம், மறுபடியும் ரீ எக்ஸாம் நடத்த மாட்டாங்களா அப்படிங்கிற எதிர்பார்ப்பில் இன்னொரு பக்கம். ஸோ யார் பக்கம் ஃபேவராக இருக்குது அப்படிங்கிறது அந்த டிஆர்பி எக்ஸாமினேஷன் போர்டு அவங்க தான் வந்து முடிவு பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி டிஎன்பிஎஸ்சிக்கும் அப்படி தான். குரூப் 4 எழுதிட்டீங்க, 160 எடுத்துட்டீங்க, ஓகேங்களா, வெயிட் பண்ணுங்கள். இவ்வளோ தூரம் வெயிட் பண்ணிட்டீங்க, 1 year 8 month தான். இந்த 1 இயர் 8 மந்த்தும் வந்து இன்னும் கம்ப்ளீட் ஆகலை, இன்னும் ஒரு 7 மாதம் இருக்குது. இப்போ பிப்ரவரியோட 1 இயர் மட்டும் தான் முடிஞ்சிருக்கு. இது மார்ச் 1 இயர் 1 மந்த் தான் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. இன்னும் ஒரு 7 மந்த் மேக்ஸிமம் வெயிட் பண்ணுங்கள் ப்ரீவியஸ் 2014 கூட கம்பேர் பண்ணும்போது. ஸோ டெஃபினட்டாக நிச்சயமாக செகண்ட் ஃபேஸில் போகிறவங்க உங்களுக்கான ஜாப் உங்களுக்கு மட்டும்தாங்க, வேறு யாரும் அதை எடுக்க முடியாது. தயவு செய்து மிஸ் பண்ணிடாதீங்க. மறுபடியும் சொல்கிறேன், ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் மினிமம் ஒரு தடவையாவது வெப்சைட்டை விசிட் பண்ணுங்கள். என்னென்ன யூடியூப் சேனல் இருக்கோ எல்லா யூடியூப் சேனலையும் விசிட் பண்ணுங்கள். என்னென்ன சோஷியல் நெட்ஒர்க்லேருந்து உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி ரிலேட்டடாக இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்களோ அந்த சேனல் எல்லாத்தையுமே வந்து விசிட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அண்ட் then update நீங்கள் தான் கொடுக்கணும். என்னுடைய சேனலில் போடுற முக்கால்வாசி வீடியோ, முக்கால்வாசியில் எல்லாமே வந்து நீங்கள் கொடுக்குற அப்டேட்ஸ் தான். ஸோ ஒருத்தர் ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணுறதை நம்ம பல பேருக்கு கொடுக்கும்பொழுது அது ஒரு இன்ஃபர்மேஷனாக எல்லாருக்கும் மாறுது, அதில் ஒருத்தர் பயனடைகிறாங்க. ஸோ எனி டைம் அப்டேட்டடாக இருங்க. நிச்சயமாக செகண்ட் ஃபேஸ் கவுன்சிலிங் கன்ஃபார்மாக நடக்கும்ங்கிறது என்னுடைய ஒரு கான்ஃபிடென்ட்டான விஷயம். ஏன்னா நானும் இவ்வளோ தூரம் தேடிக்கிட்டு இருந்தேங்க. நான் என்னடா இது இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, நடத்துவாங்களா நடத்துவாங்களா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். பட் கன்ஃபார்மாக 1 இயர் 8 மந்த் கழிச்சு நடத்திருக்காங்கன்னா, அதாவது ஆல்மோஸ்ட் 2 இயர்ஸ், ஸோ 2 வருஷத்தில் நடத்திருக்காங்கன்னா ஏன் வெயிட் பண்ணி தான் பார்ப்போமே, கன்ஃபார்மாக நடத்துவாங்க. ஓகேங்களா? ஸோ வெயிட் பண்ணுங்கள், நிச்சயமாக நடத்துவாங்க. இதுதாங்க நான் பார்த்த ஒரு சின்ன ஒரு analysis. So thank you so much.